ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே கண்மணி டிவியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான வாலிப தங்கைமார் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஐந்து நிமிடம் ஒரு சின்ன செய்தியோட உங்க ஒவ்வொருத்தரையும் கிராம மிஷினரி இயக்க குழுவினராக நாங்க உங்களை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். நிச்சயமா அது உங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னைக்கும் ஒரு சின்ன ஒரு உண்மை சம்பவத்தோட நம்ம ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போறோம். அது என்ன உண்மை சம்பவம் அப்படின்னு சொன்னா, அமெரிக்க தேசத்துல ஒரு மனுஷர் ரொம்ப லோன்லியா, ரொம்ப தனிமை உணர்வோட, ரொம்ப சோர்வோட, மன அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டு அப்படியே ரொம்ப விரக்தியா அவருடைய வாழ்க்கை போய்கொண்டே இருந்துச்சு. அவருக்கு திருமணமும் ஆகல. ஒரு நாள் அவர் இந்த வாழ்க்கை வேண்டாம், தற்கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டார். அன்னைக்கு தன்னுடைய டைரியை திறந்து ஒரு காரியத்தை எழுதுறார். என்னன்னா, நான் போகிற வழியில இந்த பாலத்துல இருந்து விழுந்து நான் தற்கொலை பண்ணணும்னு நான் நான் யோசித்திருக்கிறேன். ஆனா நான் போகிற வழியில யாராவது ஒருவர் ஏதோ ஒரு காரணத்தினால என்னைய பார்த்து ஒரு சின்ன புன்முறுவல் பூத்தாலும் நான் திரும்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அதுல எழுதி வச்சுட்டு அவர் கிளம்புறார். ஆனா நடந்தது என்ன, அவர் பாலத்திலிருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணி இறந்து விடுகிறார். போலீசார் அவருடைய பாடியை கைப்பற்றி அதுல இருந்த ஐடி கார்டு மூலம் அவருடைய அட்ரஸ்க்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த டைரியில இப்படி எழுதப்பட்ட வார்த்தை அதுல இருந்தது. எல்லோருடைய கண்களும் கலங்கினதான். பாருங்களேன், ஒரு மனிதன் ஒரு சின்ன புன்முறுவலுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஒரு மனுஷர் யாராவது தன்னை பார்த்து சிரிச்சிட மாட்டாங்களா, யாராவது நம்ம கிட்ட ஒரு வார்த்தை விசாரிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்மை சுற்றிலும் அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்படின்னா நீங்க கேட்கலாம், அக்கா நம்ம ரோட்ல பாக்குற நேரம் எல்லாரையும் பார்த்து சிரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அது உண்மைதான். ஆனா நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள், நம்மோடு ஏதோ ஒரு வகையில அஹ் தொடர்புள்ள உள்ள ஜனங்கள், நம்ம கிளாஸ்ல இருக்கிற ஒரு கிளாஸ்மேட்டா இருக்கலாம், ஹாஸ்டல்ல இருக்கிற ஒரு பிள்ளையா இருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியில ஞானத்துல எல்லாவற்றிலையும் ஒருவேளை ரொம்ப குறைந்த ஒரு பிள்ளையா இருக்கலாம். அவங்களுக்கு யாரும் பேசுறதுக்கோ விசாரிக்கிறதுக்கோ ஆள் இல்லாம இருக்கலாம். அவங்களுடைய ஏக்கம் எப்படி இருக்கும்னா, நம்ம இடத்துல யாராவது பேசிட மாட்டாங்களா, நம்ம இடத்துல யாராவது ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட மாட்டாங்களா, நம்ம கூட சேர்ந்து கொஞ்ச நிமிடம் நடந்துட மாட்டாங்களா அப்படின்னு அவங்களுடைய உள்ளத்துல ஏக்கங்கள் இருக்கும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எல்லாரும் மேலும் கரிசனை உள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு வேதத்துல வசனம் இருக்குதான்னு கேட்டா நிச்சயமா இருக்குது. ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல ஒரு வாலிபன் இப்படி வருகிறார். அவர் தான் யோசேப்பு. செய்யாத குற்றத்துக்காக ஜெயில இருக்கிறாரு. அங்க சுயம்பாகி பானபாத்திரக்காரன் ரெண்டு பேரும் ராஜா கிட்ட ஏதோ மிஸ்டேக் பண்ணதுனால அதே சிறைச்சாலை அறைக்கு வர்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் முந்தின நாள் இரவுல ஒரு கனவு கண்டு பயத்தோட திகிலோட அவருடைய முகங்கள்லாம் அப்படி வெளியேறி போய் இருக்குது. மறுநாள் காலையில யோசேப்பு அவங்கள பாக்குறார். பார்க்கும்போது ரெண்டு பேருடைய முகமும் துக்கமா இருக்குது. யோசேப்பு நினைச்சிருக்கலாம், நம்மளே ஜெயில இருக்கிறோம், நம்ம ஒரு அடிமை, அதுவும் செய்யாத ஒரு குற்றத்துக்காக இங்க இருக்கிறோம், நம்ம பாடு நம்ம கவலை நம்ம பிரச்சனையே நமக்கு பெருசா இருக்கும்போது இவங்ககிட்ட கேட்கணும்னு என்ன இருக்குது? இவங்க சந்தோஷமா இருந்தானே, துக்கமா இருந்தா என்ன? அதுலயும் குறிப்பா யாராவது ஜெயில சந்தோஷமா இருக்க முடியுமா? துக்கமா தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தும் பார்க்காம அந்த இடத்தை விட்டு கிராஸ் பண்ணி போயிருக்கலாம். ஆனா யோசேப்பு என்ன செஞ்சாங்க தெரியுமா? நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னுடைய காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். யோசேப்பு கேக்குறாங்க அந்த ரெண்டு பேர்கிட்டையும், ஏன் இன்னைக்கு உங்க முகம் கவலையா இருக்குது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாருங்களேன், எவ்வளோ ஒரு கரிசனையுள்ள இருதயம் இந்த யோசேப்புக்குள்ள இருக்குதுன்னு பாருங்களேன். கவலையா இருக்கிறாங்க, இருந்துட்டு போறாங்க, நமக்கு என்ன, நம்ம பாடே பெருசு, இவங்க கவலையை வேற கேட்டு இதுக்கு ஒரு பதில சொல்லணுமா, இல்ல அவங்க கூட சேர்ந்து அழுறதுக்கு நமக்கு தெம்பா இருக்குது அப்படியெல்லாம் நினைச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஏன் உங்க முகம் துக்கமா இருக்குதுன்னு சொல்லி அன்போட கரிசனையோட அவங்க கிட்ட விசாரிக்கிறார். பாருங்களே, அவருடைய விசாரிப்பு தான் ஊழியத்துக்கான வாசல் அவருக்கு திறந்து கொடுத்தது. விசாரித்தது நிமித்தம் அவங்க சொல்றாங்க, இப்படி ஒரு சொப்பனம் கண்டோம் அப்படின்னு சொல்லும் போது சொப்பனத்துக்கான அர்த்தத்தை சொல்லுகிற தேவனுடைய ஞானம் வெளிப்பாடு யோசேப்புக்குள்ளாக கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அது மாத்திரம் இல்ல, யோசேப்பு இந்த ஜெயில இருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் நீங்களை நினைச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க மறந்துடுறாங்க. தேவன் குறித்த நேரத்துல அது சரியாக ராஜாவுடைய கவனத்துக்கு வருது. இந்த அதிபதியாக உயர்த்தப்படுவதற்கு காரணம் இந்த கரிசனையான அன்பான இந்த ஒரு விசாரணை அப்படின்னு சொன்னா அது நிமிகையாகவே ஆகாது. அன்பான தங்கச்சி, ஜீசஸ் இன்னைக்கு உன்கிட்ட சொல்றாங்க, நீ இருக்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஒருவேளை ஸ்டே பண்ணி இருக்கிற ஹாஸ்டல்ல அல்லது உங்க வீட்டுல யாரையுமே கஷ்டப்படுற நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை பார்த்து கண்டு காணாம போகவே கூடாது. நம்முடைய இருதயம் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கும்னு சொன்னா, ஆண்டவருடைய கல்வாரி அன்பு நம்மளை நிரப்பி இருக்கும்னு சொன்னா, நிச்சயமாய் நம்ம அவர்களை விசாரிப்போம், கரிசனையோடு கேட்போம். ஒருவேளை சோர்வோடு இருக்கிறவர்களை பார்த்து நம்முடைய ஒரு சின்ன புன்முறுவல் அது அவர்களை உற்சாகப்படுத்தும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அன்னைக்கு குஷ்டரோகிகளை ஆண்டவர் சுகப்படுத்தினார். சுகப்படுத்தினார் அப்படிங்கிறது சந்தோஷம் ரெண்டாவது தான் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். முதல்ல அவர்களுக்கு தேவை ஒரு தொடுதல், அந்த அன்பின் தொடுதல். அந்த தொடுதல் இயேசு அவர்களை தொட்டு வார்த்தையை சொன்னாலே, ஜீசஸ் உங்க குஷ்டரோகம்லாம் சுகமாகட்டும்னு சொன்னாலே போதும் சுகமாயிருக்கும். ஆனா அந்த அன்பான கரிசனையான ஒரு தொடுதல் தான் அவங்களுக்கு முதல் தேவையா இருந்துச்சுன்னு ஆண்டவர் அறிந்து அவர்களை தொட்டு சுகமாக்கினார். தங்கச்சி, இன்னைக்கு ஆண்டவர் உன் கூட பேசிட்டு இருக்கிறாங்க. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி வேதத்துல ஒரு வசனம் வாசிக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரையும் அன்புள்ள இருதயத்தோடு கரிசனையோடு தேவ அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாக அவர்களை டீல் பண்ணுவோம். நிச்சயமாய் தேவ அன்பு உன் மூலம் மற்றவர்கள் மீது பிரவாகிக்கும். அதன் மூலம் தேவன் உனக்கு ஊழிய பாதையையும் திறந்து கொடுப்பார். ஆண்டவருடைய ஆவியின் கனிகள் உன் வாழ்க்கையில வெளிப்படும் போது ஆவியின் வரங்கள் தானாக கிரியை செய்வதை நீ பார்க்க முடியும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை உனக்கு தருவாராக. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிடலாமா? அன்பின் பிதாவே, இந்த காலை வேளையில யோசேப்பினுடைய வாழ்க்கையின் மூலம் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களை நீர் பார்க்கிறதை போல பார்க்கிற இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நீங்க சிந்திக்கிறத போல நாங்க சிந்திக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் என்னுடைய உள்ளத்திலும் கல்வாரி அன்பு ஊற்றப்படட்டும். ஆவியின் கனிகளால் நிறையப்பட்டவர்களாக, ஆவியின் வரங்கள் கிரியை செய்யப்பட்டவர்களாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். வெறுமனே வாழுகிற வாழ்க்கை அல்லப்பா, அநேக உடைந்த உள்ளங்களை உருவாக்குகிறவர்களாய், ஆண்டவரை பாழாய் போன மண்மேடுகளின் மீது கட்டுகிறவர்களாய், ஆண்டவரை கட்டுகிற ஊழியத்தை நீங்க எங்களுக்கு இந்த ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகளுக்கா இருக்கலாம், வேலை பார்க்கிற பிள்ளைகளா இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் தருவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் ஆசையோடு கேட்கிறாங்களோ இப்பொழுதே யோசேப்புக்குள்ளாக இருந்த அந்த ஆவியின் கனிகளும் வரங்களும் எங்களுக்குள்ளாக வரட்டும்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.